சித்தப்பா, இப்போ நம்ம வயலில் இந்த நொணா பழம் நிறைய நொணா மரம் இருக்குது.
ஆ ஆமாம்,
நொணா பழம் எவ்வளோ வரும்?
விவசாய வயலில் நுணா மரம்லாம் இருக்கிறது ஒரு அதிசயம்.
ஆ,
அது நுணா பழமும் நாவப்பழமும் இனிப்பு, துவர்ப்பு, கசப்பு, புளிப்பு, அத்தனை சுவையும் அதில் ரெண்டு பழத்துலையும் இருக்கும்.
எல்லாம் இருக்கும். ஆ, உடம்புக்கும் நல்லது.
இது உடம்புக்கு மிகவும் மிக மிக நல்லது.
ஆ, நொணாப்பழம்.
ஆமாம், டாக்டர் வைத்தியத்தில் மூலிகைக்கெல்லாம் எனக்கு சிறந்த மூலிகை.
ஆ ஆ ஆ
இந்த பழத்தை பறிக்கிறோம் பாருங்கள்.
ஆ ஆ
இந்த பழத்தை பறித்து சாப்பிட்டா உடம்புக்கு
அவ்வளோ அவ்வளோ இனிப்பு கிணிப்பு எல்லாம் புளிப்பு எல்லாம் இருக்கும்.
எல்லாம் இருக்கும்.
அதோட அந்த மரம் பெருத்துச்சுனாக்கா இந்த பழவை வந்து மஞ்சள் கலரில் இருக்கும்.
பழம் வந்து பீரோ செய்யலாம்.
ஆ, பீரோ செய்யலாம், மஞ்சள் கலரில் இருக்கும்.
பீரோ செய்யலாம், பெயிண்ட் அடிக்காமலே அழகாக இருக்கும்.
ஆ,
ஆ, எங்கே ஒன்று பார்த்தா அதை காணும்.
இதெல்லாம் பெரிய ஷாப்பிங் மாலில், சிட்டியில், டவுனில் வச்சுக்கிட்டு விற்கிற பழத்தை விட சிறந்த சிறந்த பழம்.
ஆ, சிறந்த பழம். இந்த அருமையான பழம்.
நான் 3 பழம் தின்னுட்டேன்.
வாங்க, சாப்பிடு சாப்பிடு.
மச்சான், உங்களுக்கு மச்சான்?
வேணாம், நீ சாப்பிடு.